அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்முடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பதிவு. வாழ்க்கையில் புகழ், பெயர், பட்டம், பதவி இது எல்லாமே நமக்கு எல்லா தகுதிகளும் இருந்தும் ஏதோ ஒரு காரணத்தால் அந்த ஒரு பதவி உயர்வுங்கிறது நமக்கு கிடைக்காத போது அந்த வலியானது கண்டிப்பாக சொல்வதற்கு வார்த்தைகளே இருக்காது. ஏன்னா நிறைய பேர் ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, பிஸ்னஸில் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. நம்மை விட தகுதிகள் கம்மியாக இருக்கும், நிறைய பேருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கம்மியாக இருக்கும். ஆனால் அவங்களுக்கெல்லாம் இந்த பதவி உயர்வுங்கிறது கிடச்சிருக்கும். ஆனால் நமக்கு எல்லா தகுதியும் நல்ல எல்லா குவாலிஃபிகேஷன் எல்லாமே இருந்துட்டும் அந்த அங்கீகாரம் கிடைக்காம போனால் கண்டிப்பாக மனசானது ரொம்ப ஒரு பாதிப்புக்கு ஆவாங்க. அப்படிப்பட்ட அந்த ஒரு பதவி உயர்வு கிடைப்பதற்கான மிக அற்புதமான ஒரு மந்திர பதிவுன்னு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த ஒருவரி மந்திரத்தை நம்ம சொல்ல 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 நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற அந்த பதவி உயர்வு, பெயர், புகழ், பட்டம் இது எல்லாமே வாழ்க்கையில் உங்களை தேடி வரும். நல்ல ஒரு மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்க்கலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். வாழ்க்கையில் நிறைய பேர் கஷ்டப்பட்டு உழைப்போம். ஆனால் அதற்கான அங்கீகாரம் நமக்கு கிடைக்காட்டி மனசு எவ்வளோ ஒரு கஷ்டப்படும். நம்மளை விட தகுதியிலையும் கம்மியாக இருந்திருப்பாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் கம்மியாக இருந்திருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு பதவி உயர்வு, அதற்கான அங்கீகாரம் கிடச்சிட்டு நமக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்காட்டி அந்த இடத்துல வேலை பார்க்குறப்ப மட்டும்தாங்க தெரியும் அதனுடைய வலி எவ்வளோ பெரிய வலின்னு. அப்படி பதவி உயர்வு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாலும் சரி, இல்லை ப்ரொமோஷன் எக்ஸாமுக்கு எழுதியிருப்பாங்க நிறைய பேர், அதற்கு அந்த ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க, இல்லை கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு எழுதுவாங்க. அப்படி எந்த ஒரு எக்ஸாம்ஸ் நீங்கள் செய்கிற வேலையில் உங்களுக்கு நல்லபடியாக நீங்கள் முன்னேறணும் அப்படிங்கிறவங்க இந்த ஒரு வரி மந்திரத்தை நம்ம டெய்லி சொல்ல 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 நம்மை தேடி நம்முடைய அந்த புகழாக இருக்கட்டும், பதவி உயர்வாக இருக்கட்டும், பட்டம் இது எல்லாமே தேடி வரும். ஏன்னா அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த அந்த ஒருவரி மந்திரம் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஒரு மந்திரமானது விஷ்ணு சகஸ்ரநாமத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு மந்திரம். மந்திரம் கூட சொல்ல முடியாதுங்க, ஒரு வரி வார்த்தைன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு வார்த்தையுமே, ஒவ்வொரு நாமாக்களுமே சாட்சாத் நம்முடைய பெருமாளுடைய அந்த நாமாக்கள். அப்படிப்பட்ட அந்த ஒரு மந்திர வார்த்தையை நம்ம நம்முடைய வீடுகளில் இது மாதிரி ஒரு உங்களால் ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுட்டு சொல்ல முடிஞ்சால் சொல்லலாம். இல்லாட்டி விளக்கு ஏற்ற முடியாதவங்க நீங்கள் ஆத்மார்த்தமாக அந்த பெருமாளை மட்டுமே நினச்சிட்டு இந்த ஒரு மந்திரத்தை குறைந்தது 27 முறை, அதிகபட்சமாக 51 முறை, இல்லாட்டி எப்பெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ, எப்பெல்லாம் உங்களுக்கு நம்ம மனசுக்குள்ளே நிறைய பேருக்கு அந்த தூண்டுதல் இருந்துக்கிட்டே இருக்கும், எப்படியாச்சும் இந்த தடவை ப்ரொமோஷன் வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெறி இருக்கும். ஏன்னா இது மாதிரி செய்கிற வேலையில் நமக்கு ஒரு ப்ரொமோஷன், ஒரு அங்கீகாரம் கிடைச்சாதான் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கே நம்மளால் முன்னேற முடியும். அப்படிப்பட்ட அங்கீகாரம் கிடைப்பதற்கான மிக அற்புதமான அந்த ஒருவரி மந்திரம். அந்த மந்திரம் ஆதி தேவாய நமக, ஆதி தேவாய நமக இந்த ஒரு மந்திரத்தை காலையில் நம்ம ஒரு ஆஃபீஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும், அப்படி கிளம்பி போகிறதுக்கு முன்னாடி காலையில் நீங்கள் வீட்டில் இருந்தே இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் மனசுக்குள் நினச்சி சொல்லிக்கிட்டே இருந்து பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு நிச்சயமாக உங்களை வந்து தேடி வரும். அதுவும் நமக்கு கிடைக்க வேண்டிய அந்த ஒரு வேலைக்கான ஒரு அங்கீகாரம், தகுதி, இது எல்லாமே, அந்த புகழ், பதவி, பட்டம், இது எல்லாமே நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா இந்த ஒரு மந்திரத்தை தொடர்ந்து யார் ஒருத்தங்க 48 நாள் நம்ம உச்சரிக்கிறோமோ அவங்களுக்கு கண்டிப்பாக பெருமாளுடைய அனுகிரகத்தால் இந்த ஒரு வாய்ப்பானது, இந்த ஒரு உயர்வு அவங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக வருங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்குது. அதனால் நம்பிக்கையோடு இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லிகிட்டே வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த மாற்றங்கள், நல்ல பலன்கள் நமக்கே அது ஃபீல் ஆக ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு சொல்லுங்கள், நிச்சயமாக நல்லதே நடக்கும். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.